வணக்கம் நண்பர்களே, மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி இன்றைக்கி நான் பேச போகிறேன். கொஞ்சம் கவனமாக கேளுங்க, ரொம்ப தேவையான விஷயம். இப்போ சப்போஸ் நம்ம வந்து கோயம்புத்தூரில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கோம்னு வச்சுங்க. நம்ம கோயம்புத்தூரில் வேலை செஞ்சுட்டு இருக்கோம். நம்முடைய அக்கௌண்ட்டு எஸ்பிஐ அக்கௌண்ட்டு கோயம்புத்தூரில் இருக்குது. ஏதோ ஒரு பேங்க்கில் அக்கௌண்ட் வச்சுருக்கோம். எப்படினாலும் அக்கௌண்ட் வச்சுருப்போம் இல்லையா? அங்கே கோயம்புத்தூரில் ஒரு அக்கௌண்ட் வச்சுருக்கோம். நமக்கு திடீர்னுட்டு சேலத்துக்கு டிரான்ஸ்ஃபர் வந்துடுது, அல்லது நம்ம சேலத்துக்கு குடியேற வேண்டிய ஒரு நிலைமை வந்துடுது. அப்போ என்ன பண்ணுவோம்? ஃபேமிலியும் நாமளும் சேலத்துக்கு ஷிஃப்ட் ஆயிடுவோம். அப்போ என்ன பண்ணியிருப்போம்னா, கணக்குக்கு எஸ்பி கணக்குக்கு நம்ம பேங்க்கில் போய், சார் நாங்கள் வந்து சேலத்துக்கு போகிறோம், அதனால் என்னுடைய கணக்கை வந்து சேலத்துக்கு மாற்றி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருப்போம். கேட்டு ஒரு லெட்ரு கொடுத்தா அவங்க மாற்றிடுவாங்க. இது முடிஞ்சு நம்ம நினைக்கிறோம். ஆனால் இந்த பிரச்சனை இதோட முடியல. என்னன்னா, அவங்க அக்கௌண்ட் மட்டும்தான் மாற்றுவாங்க. பெரும்பாலும் பெரும்பாலும் சொல்கிறேன், ஜென்ரலாக அவங்க அக்கௌண்ட் மட்டும் சேலத்துக்கு மாற்றி விட்டுருவாங்க. ஆனால் சிஃப்னு ஒன்று இருக்குது இல்லையா, சிஃப் சிஃப்டில் தான் வந்து நம்மளுடைய டேட்டாலாம் இருக்கும். Date of birth, Aadhaar card, PAN card, address, இது எல்லாமே சிஃப்டில் தான் இருக்கும். அந்த சிஃப்பை வந்து அவங்க மாற்றாம விட்டுடுவாங்க. அக்கௌண்ட்டை மட்டும் சேலத்துக்கு மாற்றிடுவாங்க, சிஃப்பை மாற்றாம விட்டுருவாங்க. அது மாதிரி இருக்கிறப்போ நமக்கு ஏதாச்சும் ஒரு அவசரத்தில் சிஃப்டில் ஏதாச்சும் கரெக்ஷன் பண்ணணுமோ, இதை மாற்றணும் அப்படி அப்படின்னு சொன்னாவோ நமக்கு பெரிய பிரச்சனை ஆயிரும். நம்ம அக்கௌண்ட்டை இங்கே சேலத்துக்கு மாற்றிட்டு வந்துட்டோம். அது பின்னால் நம்ம ஏதோ ஒரு அட்ரஸ் மாற்றுறோம், அல்லது செல் நம்பர் மாற்றுறோம், இது மாதிரி ஏதாவது ஒரு மாறுதல் பண்ணுறோன்னு வச்சுங்க, அது இங்கே சேலத்தில் பண்ண முடியாது. அந்த சிஃப் சிஃப் நம்பர் எங்கே இருக்குதோ அங்கே தான் அதை பண்ண முடியும். CIF number எங்கே இருக்குது? கோயம்புத்தூரில் இருக்குது. இப்போ நம்ம ஒவ்வொரு விஷயத்துக்கு என்ன ஆகணும்? கோயம்புத்தூர் போய் அதை மாற்றிட்டு வரணும். இங்கேருந்து மாறுன்னு சொன்னால் அவங்க மாற்ற மாட்டாங்க, சிஃபை மாற்ற மாட்டாங்க. அதுதான் பெரிய பிரச்சனை. கேஒசி நாம்ஸ் அது இல்லை இது இல்லை அப்படின்ட்டு நிறைய சிக்கல்கள் வருது. அதனால அவங்க நம்ம ரெக்வஸ்ட் பண்ண கூட அங்கேருந்து மாற்றுறது கஷ்டம். அது பெரிய பிரச்சனையாக வரும். அதனால் என்ன பண்ணுறீங்க, எப்பயுமே நம்ம அக்கௌண்ட் மாற்றினா கூடவே அதனுடைய சிஃபையும் மாற்றிடணும். நம்ம எந்த ஊருக்கு அக்கௌண்ட்டை மாற்றுறோமோ அந்த ஊருக்கு அந்த பிரான்ச்சுக்கு சிஃபையும் மாற்ற சொல்லி நீங்கள் பேங்க்கில் சொல்லணும், இன்சிஸ்ட் பண்ணணும். சார் அக்கௌண்ட் நம்பர் மாற்றிட்டீங்களா, மாற்றிட்டேன்னு சொன்னாங்கன்னா கூட CIF number மாற்றிட்டீங்களா சார் அப்படின்ட்டு கேட்கணும். அல்லது சார் ரெண்டுத்தையும் மாற்றுங்க, அக்கௌண்ட் நம்பர் CIF number ரெண்டுத்தையும் நீங்கள் இந்த பிரான்ச்சுக்கு மாற்றி விட்ருங்க அப்படின்னு சொல்லணும். ஏன்னா அவங்க பெரும்பாலும் என்ன பண்ணுவாங்கன்னா அக்கௌண்ட் நம்பர் மட்டும் மாற்றிட்டு CIF number மாற்றாம விட்டுருவாங்க. அது நம்ம முக்கியமான சமயத்தில் முக்கியமான ஒரு கட்டத்தில் நமக்கு பெரிய பிரச்சனையாக வரும். அந்த பிரச்சனை நண்பர் இப்போ ஒருத்தர் மாட்டிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டார். ஸோ அதுக்காக தான் சொல்கிறேன், எப்பயுமே நம்ம எங்கே அக்கௌண்ட் வச்சுருக்கோமோ அங்கே நம்ம CIF நம்பரையும் மாற்றிக்கணும். அவங்க மாற்றாமல் விட்ருவாங்க. சப்போஸ் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும்போது அவங்கக்கிட்ட சொன்னோம்னா அவங்க மாற்றாமல் விட்டுருவாங்க, பேங்க்கில் இருக்கவங்க. அதனால் நீங்கள் அவங்கக்கிட்ட தெளிவாக சொல்லி CIF number மாற்றுங்கன்னு சொல்லி CIF நம்பரையும் நீங்கள் கூட மாற்றிங்க. அப்படி மாற்றிக்கிட்டீங்கனால தான் உங்களுக்கு பிரச்சனை இல்லை. இல்லைன்னா சில முக்கியமான சமயத்தில் நம்ம பிரச்சனையை சந்திக்க வேண்டியதாக இருக்கும். அங்கேயே போய் பழைய இடத்துக்கே போய், இப்போ கோயம்புத்தூர்னா கோயம்புத்தூருக்கே போய் அந்த சிஃபை சேலத்துக்கு மாற்ற வேண்டியதாக இருக்கும். ரைட்டு, கோயம்புத்தூர்ன்றதுனால ரைட்டு பக்கம் இருக்குது போயிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு நீங்கள் சொல்லுவீங்க. சப்போஸ் நீங்கள் மும்பையிலேருந்து வந்தீங்க, ட்ரான்ஸ்ஃபர் ஆகி வந்தீங்கன்னு வச்சுங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயெல்லாம் அங்கே இருப்பாங்க, bank எம்ப்ளாயெல்லாம் அங்கே இருப்பாங்க, டெல்லி, மும்பை, கல்கட்டா இது மாதிரி எல்லாம் இருப்பாங்க. அங்கேருந்து இங்கே வந்து வந்துட்டீங்க வந்துட்டீங்கன்னு வச்சுங்க. இப்போ மறுபடியும் அதை மாற்றுறதுன்னா நீங்கள் அது சிஃபை மாற்றுறதுக்காக நீங்கள் அங்கே போக வேண்டிய ஒரு நிலைமை ஏற்பட்டும், அல்லது வேறு பிரச்சனைங்க வரும். ஸோ அதனால தான் சொல்கிறேன், எப்பயுமே அக்கௌண்ட் நம்பர் எப்போ மாற்றுறீங்களோ கூடவே CIF நம்பரையும் பேங்க்கில் சொல்லி மாற்றிங்க. அப்படி மாற்றிட்டீங்கன்னா தான் உங்களுக்கு பிரச்சனை இல்லாமல் பிற்காலத்தில் எந்த பிரச்சனையும் வராமல் இருக்கும். சொல்கிறதுக்கு தான் அந்த வீடியோ போட்டேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.